மத்தேயு 25ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவர் விசேஷ கனத்திற்குரியவர் என்ற உண்மை தெரிய வந்தால் அவருக்கு விசேஷமாக மரியாதை செய்யப்படுவது இயற்கை. ஆனால் சராசரியாக ஒருவருக்கு மரியாதை கொடுக்கும் பண்பு நமக்கு உண்டா என்பதே முக்கியம். இன்று நம்முடைய வீட்டு வாசலில் ஒருவர் சட்டை அணியாதவராக, பசியுள்ளவராக, களைப்படைந்தவராக நிற்பதை நாம் காண நேர்ந்து, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அல்லது அவரால் அனுப்பப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள வாய்ப்பிருந்தால் நாம் எப்படி செயல்படுவோம்? அவருக்காக நாம் ராஜ மரியாதை செய்ய ஆயத்தமாகிவிடுவோம் அல்லவா? ஆனால் இதில் சிறப்பேதும் இல்லை. ஏனென்றால் அவர் யார் என்று நமக்கு தெரிந்துவிட்டது. அவருக்கு எவ்வளவு கனம் செய்தாலும் அது நமக்கு மிகுந்த பலனை தரும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க முடியாத யாரோ ஒருவர் அவ்வித நிலையில் இருந்தால் நாம் என்ன செய்வோம் என்பதே முக்கியம். எனவே நமக்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது யாருக்கு என்ன நேரிட்டால் எனக்கென்ன என்பது போல இராமல் நன்மை செய்ய வாய்ப்பு வரும்போது நன்மை செய்துவிட வேண்டும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே செய்யக்கூடிய செயலாக அவரால் பார்க்கப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.